அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினபலன். இன்றைய தேதி 6/6/2024, வியாழன் கிழமை, குரோதி ஆண்டு வைகாசி மாதம் 24ஆம் நாள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் ஒழுக்கமுடைமை, குறள் 138. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். தெளிவுரை: நல்லொழுக்கம் இன்பமான வாழ்க்கைக்கு வித்தாக இருக்கும், தீயொழுக்கம் என்றும் துன்பத்தையே கொடுக்கும். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று குழந்தைகளுக்கு நிறைவான கல்வி மற்றும் கல்வி தொடர்பான முன்னேற்றங்கள் இருக்கும். பெண்கள் தொடர்பால் நன்மை உண்டாகும். மொத்தத்தில் இன்று நிம்மதி கிடைக்கும். பணியிடம், தொழில் செய்யும் இடம் அல்லது வீடு இப்படியாக ஏதோ ஒன்றில் இடமாற்றம் ஏற்படும். இன்று அசையா சொத்துக்கள் வாங்க முற்படுவீர்கள். ஆனாலும் பூர்வீக சொத்து குறித்த கனவுதான் நிறைய உங்களுக்கு. உங்களின் ஆடம்பர எண்ணத்திற்கு தகுந்த மாதிரி செல்வத்தின் மீது ஆசையும் இருப்பதால் வசதியான வாழ்க்கை மீது விருப்பமுடைய நீங்கள் பொருளாதாரம் பற்றிய தேடுதல்களிலும் அதற்கான பல்வேறு பயிற்சிகளிலும் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வீர்கள். இன்று உங்கள் குடும்பத்தை பிற இடங்களில் உயர்த்தி பேசுவீர்கள். பெண்கள் உங்கள் கணவருடன் கருத்து வேறுபாடு ஏற்படத்தான் செய்யும். தங்க நகை சேர்ப்பதில் ஆர்வம்தான். ஆனாலும் தங்கம் விற்கப்படுகின்ற விலைக்கு இப்போது வாங்குவதை விட சேர்த்தவற்றை பாதுகாக்க அதிக கவனம் செலுத்துவீர்கள். குடும்பத்தில் இன்று பேசப்படும் திருமணத்திற்கான வரன் உங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள பகுதியில் இருந்து தெற்கு திசையில் இருந்து வருவார்கள். இன்று நடக்கும் திருமணம் முன்பே தெரிந்தவருடன் நடக்க அதிகமான வாய்ப்புகள் உண்டு. அதாவது காதல் திருமணமாக இருக்க வாய்ப்பு அதிகம் உண்டு. இன்று நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் பட்ட அவமானங்களை எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இருப்பீர்கள். பல மனிதர்களையும் சந்திப்பீர்கள். இன்று பெண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். பொதுப்பணியில் ஆர்வம், எதையும் செய்யும் துணிச்சல், இயங்கிக் கொண்டே இருக்கும் ஆற்றல், சுற்றி உள்ளவர்களை அடக்கி ஆளுதல், சுயமாக எதையும் உருவாக்கி தானாகவே தலைமை ஏற்கும் பண்பு, விடாமுயற்சியும் கொண்ட நீங்கள் சில காலங்களில் அரசியல் ஈடுபாடும் கொள்வீர்கள். இன்று விடுதி, மருத்துவமனை, கடல், உப்பளம், படகு, அம்மன் கோயில், cinema theatre, beauty parlour, showroom, textiles, bank, finance, பூஜை சாமான் கடைகள், யோகா சென்டர், டியூசன் சென்டர், உயர்கல்வி நிறுவனங்கள் இப்படியான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். இன்று முழுவதும் சோம்பல், மறதி, தோள்பட்டை தொடர்பான வேதனை, தொண்டை, நரம்பு வலி மற்றும் அது தொடர்பான நோய்கள், தோல் வியாதிகள், நீர்க்கடுப்பு, இரத்த சோகையால் வரும் தோல் நோய்கள் இப்படியாக ஏற்பட வாய்ப்பு உண்டு. இன்று சசி, காயத்ரி, அழகு, சிந்து, ரஜினி, பிறை, பூர்ணிமா, நிலா, காமாட்சி மருது, மாதா, நாயகி, பழனி, சரவணன், கார்த்தி, சரஸ்வதி, சங்கீதா, கோபி, வேணி, கொடி, மாலதி, மேரி, ரோசி, சிவகணேஷ், ராஜகணபதி, துர்க்கைராஜ், கேசவராஜ், வேலம்மாள், நாகராணி, பூர்ணகலா இவர்களை சந்திப்பீர்கள். அல்லது இந்த பெயர்கள் கொண்ட ஏதோ ஒன்று இன்றைய நாளோடு உங்களிடம் சம்பந்தப்படும். இன்று ஆரஞ்சு, மெரூன், சாம்பல், பச்சை நிறம், மஞ்சள் மற்றும் ப்ளூ நிறங்கள் அதிகம் உபயோகம் இருக்கும். இன்றைய சமையலில் சுண்டல், தக்காளி, கேரட், முள்ளங்கி, வெள்ளரிக்காய் சேர்த்து கொள்வீர்கள். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.